வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் இருபத்தி ஐந்து நிமிடங்கள்.
நிகழ்ச்சியில தற்சமயம் அவர்களமா தம்பி அவருங்க. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய பிறந்தநாள் விழா, மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தருநிலை கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நான்காம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முளைப்பாரி விழாவிலே தற்சமய முதல் சுற்று நிகழ்ச்சிகளை களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளிக்கண்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் தனபால் அவர்கள் சார்பாக வேறு ஊராட்சி மன்றத்தின் தலைவர் மகேந்திரன் அவர்கள் காரி காலை அந்த காலையை கட்டாயம் பிடித்து பரிசு ஒன்றே ஒரே நோக்கத்தோடு பனங்குடி நாட்டை சேர்ந்த பனங்குடியை சேர்ந்த கால்முட்டு கண்ணன் நினைவு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசை பெறுவதற்கு வெள்ளி கட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட வெள்ளி கட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்ட பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? காலை நாய் இதுலையாக மிக சிறப்பான முறையிலே சிங்காரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காரி காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் வேலை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் சார்பாக மிக சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கின்ற முதல் சுற்று நிகழ்ச்சியிலே காலம் காலைக்கா காலையர்களுக்கா நீங்கள் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தனபால் அவர்கள் சார்பாக வேலை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் மகேந்திரன் அவரது காரி காலை அந்த காலையை எப்படி பிடித்த பரிசு வென்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே பனங்குடிக்கின்ற தனி சிறப்பு பெற்ற கால்முட்டு கண்ணன் நினைவுகள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசை பெறுவதற்கு காலையா காலையர்களா? எல்லாரும் அமைதியாக காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்களா? எங்க பாப்பா பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்ட வெள்ளி கட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, ஊராட்சி மன்றத்தின் தலைவர் நலபா வீர மகேந்திரன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடி.
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டி பரிசுகளை தட்டி சென்ற உயிர் நீத்தா மறைந்த மண்ணின் மைந்த மணல்குடியை சேர்ந்த கால்முட்டு கண்ணன் நினைவுக்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளிக்கிழமை கோட்டைசாமி அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். பரிசுத்தை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு காலையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காலையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவர்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற வெள்ளி கட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் மணங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, வேறு ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் மகேந்திரன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தனபால் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நிறுவன தலைவர் சத்துணவு கொண்ட சரித்திர நாயகன் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய பிறந்தநாள் விழா, மாண்புமிகு முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவர் அம்மா அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சருகணியிலே மிக சிறப்பான முறையிலே நான்காம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த வடமாடு திருவிழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்தினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க மாவட்ட கழக செயலாளர், சிவகங்கை சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர், என்று மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் உயர் திரு P R Senthilnathan P S C P L அவர்களுடைய தலைமையிலும் உயர் திரு முன்னாள் அமைச்சர் ஐயா பாஸ்கரன் அவர்களுடைய முன்னிலையிலும் தேவகோட்டை ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் பிர்லா கணேசன் அவர்களுடைய முன்னிலையிலும் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த வடமாடு திருவிழாவை மிக சிறப்பான முறையிலே மாவட்டத்தினுடைய இளைஞரணி இளம் பெண்கள் பாசறையினுடைய துணை செயலாளர், வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாவட்ட துணை செயலாளர் அரண்மனையார் திரு ஏ கே பிரபு எம்பி அவர்களும் ஊராட்சி மன்றத்துடைய தலைவராக ஆரோக்கிய ராஜா, வடமாடு நலச்சங்கத்தினுடைய ஒன்றிய உறுப்பினர் திரு ஆரோக்கிய ராஜா அவர்களுடைய ஏற்பாட்டிலும் சருகணி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அவர்களுடைய மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. வீரர்களே, காலம் களங்கள் ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்திருக்கிறது என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகிறார். சிவகங்கை மாவட்ட வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் தனபால் அவர்கள் காலை அவர்கள் சார்பாக வீர ஊராட்சி மன்றத்தின் தலைவர் மகேந்திரன் அவர்கள் காலை அந்த காலையை பறிப்பிடித்து பரிசுத்தொகையை வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை பல்வேறு மாடுகளை பிடித்து பரிசுத்தொகையை தட்டி சென்று சிவகங்கை மாவட்ட மணங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திட்ட மணங்குடியை சேர்ந்த கால்முட்டி கண்ணன் நினைவுகள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? ஒன்றல்ல இரண்டல்ல, பரிசுத்தை பத்தாயிரத்தி ஒன்று பெறுவதற்கு சிறப்பு மிக்க மாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? களம் காளைக்கா காளையர்களுக்கா? எங்க பாப்பா வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. உற்சாகப்படுத்துங்கள், சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள். அந்த தாய்மார்கள் நல்லா வேண்டாம். எங்க பாப்பா காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக புரட்சி தலைவர் சந்திரகுல சரித்திர நாயகனார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் எம்ஜிஆர். அண்ணே அவர் யாருண்ணே? அண்ணே அவர் யாருண்ணே? நீங்க உட்கார்ந்து உங்களுக்கு எனக்கு தெரியல. புரட்சி தலைவர் அம்மா அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அப்போ நீங்க உட்கார்ந்துருங்க. மிக சிறப்பான முறையில் நான்காம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா, சிறப்பு மிக்க காலையில் வளர்ந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை வெல்ல போவது வெள்ளிக்கட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் மணங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் தனபால் அவர்கள் சார்பாக வீர ஊராட்சி மன்றத்தின் தலைவர் மகேந்திரன் அவர்கள் அறிக்காலை. அதெல்லாம் டைமா நாங்க இங்க வந்துட்டோம். நீங்க அதெல்லாம் ஒண்ணு பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்ட வெள்ளி கட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா? சிவகங்கை மாவட்ட வடங்குடிக்கு பெருமை சேர்க்கிறவா? பல்வேறு மாடுகளை பிடித்து பரிகளை தட்டி சென்ற உயிர் நீத்த பணங்குடியை சேர்ந்த கால்முட்டு கண்ணன் நினைவு வீரர்களா கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் தனபால் அவர்கள் சார்பாக வீர ஊராட்சி மன்றத்தின் தலைவர் மகேந்திரன் அவர்கள் இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைத்ததை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தேவகோட்டை நகர்மன்றத்தினுடைய தலைவர் அண்ணன் நாமண்ணா சுந்தரலிங்கம் அவர்களை விழா கமிட்டி சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய அழைப்பதை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தேவகோட்டை நகர்மன்றத்தினுடைய தலைவர் அண்ணன் சுந்தரலிங்கம் அவர்களை அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா?
தற்சமயம் களத்திலே மிக சிறப்பான முறையிலே சீர் வளம் வந்து கொண்டிருக்கக்கூடிய காலை வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் தனபால், வீர ஊராட்சி மன்றத்தின் தலைவர் மகேந்திரன் அவர்களது சிறப்பான காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம், வேண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு காலை உணர்த்திய பழங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்த கால்குடி கண்ணன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். காலை காலை பெருமை சேர்க்கிறவா, கண்ணன் வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
அருமையான காலை பொழுது வெண்புலா காட்சியாக கண்களுக்கு விருந்து படைக்கும் விதமாக விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பான காரிக்காலை வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தனபால் மற்றும் வீரை ஊராட்சி மன்ற தலைவர் மகேந்திரன் அவர்களது காரிக்காலை. அந்த காலையை நாங்கள் எப்படி பிடித்து பரிசு வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பார்த்தா பொண்ணு எனவே பார்த்தா பொண்ணு வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தனபால் மற்றும் வீரை ஊராட்சி மன்ற தலைவர் மகேந்திரன் அவர்கள் காரிக்காலை கம்பீரமான தோட்டத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கிறது.
எம்ஜிஆர் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் சருகணியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வடமாடு மஞ்சு விரட்டு திருவிழாவிற்கு
களம் விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்துள்ளன.
தேவகோட்டை நகர தலைவர் தேவகோட்டை நகர பெருந்தலைவர் அன்பு அண்ணன் உயர் திரு சுந்தரலிங்கம் அண்ணன் அவர்களுக்கு என் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் பொன்னாடை போற்றி மகிழ்விப்பார்கள்.
பாட்டு போட வேண்டாம்.
ஓரளவுக்கு மேலே நமக்கு பேச்சு
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் வெள்ளி கட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் பணங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலை காலையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா? தூர கைதி உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெரு தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் உயர் திரு அண்ணன் தனபால் அவர்கள் சார்பாக வீரை ஊராட்சி மன்ற தலைவர் மகேந்திரன் அவர்களது காலை காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் தலைத்தவர்கள் அல்ல, நாங்களும் பல்வேறு மாவட்டங்களிலும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையை தட்டி சென்று சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டம் பணங்குடிக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்.
கால்முட்டு கண்ணன் நினைவு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு வெள்ளி கட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, பணங்குடி நாடு பணங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக பணக்கரை ராமநாத சேதுபதி அவர்கள் காலை வாடி வாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அந்த காலை அடுத்தவருக்கு வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் சார்பாக கல்லல் வி எம் கே நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறார். தற்சமயம் களத்திலே மிக சிறப்பான முறையிலே சீறி வளம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பான காலை வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் தனபால், வீர ஊராட்சி மன்றத்தின் தலைவர் மகேந்திரன் அவர்களது காரி காலை.
தம்பி டீம் பதிவு டீம் கேப்டன் பண்ணுவாங்க. தம்பி டீம் கேப்டன் பண்ணுவாங்க. எல்லாரும் என்ன சென்ட் உள்ள இருக்கு பாத்துருங்க. பரவாயில்லையா? பரவாயில்லையா? மாண்புமிகு புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய பிறந்தநாள் விழா, மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தேவகோட்டை ஒன்றிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சரவணி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் ஊராட்சி மன்றத்தின் சார்பாக நான்காம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்ட வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் தனபால் அவர்கள் சார்பாக வேறு ஊராட்சி மன்றத்தின் தலைவர் மகேந்திரன் அவரது காலை காலை அந்த காலை எப்படி பிடித்து பரிசு வென்றே என்ற ஒரே நோக்கத்தோடு பணங்குடியை சேர்ந்த கால்முட்டி கண்ணன் நினைவு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசை பெறுவதற்கு காலையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காலை வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டியில இதுல போட்டு எங்க பார்க்கிறோம் பார்க்கிறோம் பார்க்கிறோம். வீரர்கள் சேரவடைகிறது போல் தெரிகிறது, வீரர்கள் சேரவடைகிறது போல் தெரிகிறது. பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட பழங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்ட வெள்ளி கட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் சட்டனவு கண்ட சரித்திர நாயகன் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய பிறந்த நாள் விழா, மாண்புமிகு புரட்சி தலைவி முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தேவகோட்டை ஒன்றிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடங்க. எங்க பார்க்கிறோம்? பரிசு தொகை பெறுவதற்கு கடைசி பத்தே நிமிடங்க. வாழ ஒரு ஆள் பிடிக்கணும், யாரும் மாட்டை முட்டி பிடிக்க பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்ட வெள்ளி கட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்ட பணங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக களங்கான காத்துக் கொண்டிருக்கின்ற காலை
பணக்கரை ராமநாத சேதுபதி அவர்களது காலையை வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. அந்த காலை எடுப்பதற்கு வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சார்பாக கல்லல் விஎம்கே நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? போட்டினா இதுலையா போட்டி? எங்க பாப்பா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடிங்க, கைதட்டுங்க. சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி? சிவகங்கை மாவட்டம் வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தனபால் அவர்கள் சார்பாக வீரை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் மகேந்திரன் அவர்கள் காலை அந்த காலையை எப்படி பிடித்த பரிசு தொகையை சிவகங்கை மாவட்ட பனங்குடியை சேர்ந்த கரண் கால்முட்டி கண்ணன் நினைவுக்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசை வெல்ல போவது காளையா காளையர்களா? தம்பி முன்னாடி நிற்கிறார்கள், வந்துருங்க. இங்கிட்டு வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. போட்டினா இதுலையா போட்டி? எங்க பாத்துருவா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடிங்கள், கைதட்டுங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர், புரட்சி தலைவர், சத்திர உகந்த சரித்திர நாயகனுடைய பிறந்தநாள் விழா, மாண்புமிகு புரட்சி தலைவி முன்னாள் முதல்வர் அம்மா அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தேவகோட்டை ஒன்றிய சருகணி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நான்காம் ஆண்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாத திருவிழாவிலே தற்சமயம் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்ட வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தனபால் அவர்கள் சார்பாக வீர ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் மகேந்திரன் அவர்கள் காலை அந்த காலையை பணிபணித்து பரிசு வென்றே ஒரே நோக்கத்தோடு அதே சிவகங்கை மாவட்டம் பனங்குடியை சேர்ந்த கண்ணன் கால்முட்டி நினைவு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. பரிசுத்தை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று பெறுவதற்கு வெள்ளி கட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? ரூபாய் என்றும் பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பேரை சொல்லுங்க, ரூபாய் கொடுங்க. நீங்கள் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்ட வெள்ளி கட்டிக்கு பெருமை சேர்த்திட, வீரருக்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. எங்க பாத்துருவா? பாத்திரம் பாத்திரம் பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா?
பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் தனபாலன் அவர்கள் சார்பாக வீரை ஊராட்சி மன்றத்தின் தலைவர் மகேந்திரன் அவர்கள் காலை அந்த காலை எப்படி பிடித்த பரிசை வென்றே ஒரே நோக்கத்தோடு பனங்குடியை சேர்ந்த கால்பட்டி கண்ட நினைவுகள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று, ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒரு ரூபாய் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அண்ணன் பிர்லா கணேசன் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒரு ரூபாய் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆயிரத்தி ஒரு ரூபாய் தேவகோட்டை ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி செயலாளர் அண்ணன் பி பிர்லா கணேசன் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று. போட்டினா இதுல போட்டி எங்க மாத்திரம் சிவகங்கை மாவட்ட பனங்குடிக்கு பெருமை சேர்க்கிறவா? சிவகங்கை வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய பிறந்த நாள் விழா, மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தேவகோட்டை ஒன்றிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக நான்காம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் கலந்து கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் தனபால் அவர்கள் சார்பாக வீர மகேந்திரன் அவர்கள் அதிகாலை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒரு ரூபாய் தேவகோட்டை ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அண்ணன் பி பிர்லா கணேசன் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஆயிரத்தி ஒரு ரூபாய் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையின் உரிமையாளர் வெள்ளி கட்டிக்கு தனபால் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? காலையா காலை இருக்கலாம். கடைசி நான்கே நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை வெல்ல போவது கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, தேவகோட்டை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு, மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தேவகோட்டை ஒன்றிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சருகணி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நான்காம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டியடியுங்கள், கைதட்டுங்க. வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. பரிசுத்தை பெறுவதற்கு வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தனபால் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்ட பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? கால்முட்டு கண்ணன் நினைவு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கடைசி மூன்றே நிமிடங்கள். வீரர்களே, தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடங்கள். பரிசை வெல்ல போவது காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் தனபால் அவர்கள் தருவாங்க. வீர மகேந்திரன் அவரது காரி காலை அந்த காலை எப்படி பிடித்த பரிசு இரண்டே ஒரே நோக்கத்தோடு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற பனங்குடியை சேர்ந்த கால்முட்டு கண்ணன் நினைவு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசை வெல்ல போவது வெள்ளி கட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா? வீரர்களே, தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடங்கள். முதல் சுற்று நிகழ்ச்சியிலே வெற்றி வாகை சூடா வெள்ளி கட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா? பனங்குடிக்கு பெருமை சேர்க்கிறவா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு, மாண்புமிகு அம்மா அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆற்றல் மிக்க மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினரான P R Senthilnathan P S P அவருடைய தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவர்களோடு எதிர்பார்த்து காத்து வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். எல்லாரும் கேளுங்க. காலையா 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 போட்டியா இல்லையா போட்டி? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்றார் தேவகோட்டை ஒன்றியம் வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் தனபால் வீர மகேந்திரன் அவரது காரி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.